நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் 744 FE model வண்டிங்க. 2022 மாடல். ஓனர் ஒரே ஓனர் தாங்க. வண்டி தற்போது 230 மணி நேரம் ஓடி இருக்குங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க. டாப் அண்ட் பம்பர் ரெண்டுமே நல்லா ஹெவியாக தாங்க போட்டிருக்காங்க. டாப் ஸ்டீல் டாப்புங்க. நம்பர் தாராபுரம் நம்பருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டேக்ஸு முடிஞ்சிருச்சுங்க. 440 ரூபா டேக்ஸுங்க. Steering power steering, brake oil பிரேக்குங்க. கிளச்சில் toll clutch option வந்து வரும். மற்றும் பிடிஓவில் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட வர வண்டிங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. கலப்பை ஓட்டம் ஓட்டல, ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தாங்க வந்து ஓட்டியிருக்காங்க. மக்கே டாங்கில் நல்லா ஹெவியாகவே அடிச்சிருக்காங்க. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பருங்க 5599. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் பாரதி கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வந்து வரும். 18 சேனல் போட்டிருக்காங்க. டோபார் 6க்கு 3 சைஸுங்க. சீட்டு வந்து பிளாட்ஃபார்ம் சீட்டு 5 mm போட்டிருக்காங்க. சைடு வந்து 4 mm சீட்டு வந்து போட்டிருக்காங்க. கட் லீஃபும் நல்லா ஹெவியான லீஃபு தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி எடுக்கும் நண்பர்கள் வண்டி தனியாக ட்ரெய்லர் தேவைப்பட்டாலும் ஓனர் தரப்பிலிருந்து விற்பனை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்போது செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து கொடுத்துருக்காங்க. 9,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 9,90,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டைக்கும் தாராபுரத்துக்கும் சென்டரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.